Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், குளித்துக் கொண்டிருக்கும் போதே சிறுநீர் கழிப்பதால் எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா?
Tamil voice dot com.
தினமும் நாம் மேற்கொள்ளும் பழக்கங்களில் ஒன்றுதான் குளியல். குளிப்பதால் உடல் சுத்தமாகும் என்பது அனைவருக்கும் தெரியும். சிலர் அப்படி குளிக்கும் போது சிறுநீர் கழிப்பார்கள். இப்படி குளிக்கும் போது சிறுநீர் கழிப்பது நல்லது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், குளித்துக் கொண்டிருக்கும் போது நின்று கொண்டே சிறுநீர் கழிப்பதால் ஒரு சில நன்மைகள் உள்ளது. அது என்னவென்று தெரிந்தால் இனிமேல் குளிக்கும் போது நீங்களும் சிறுநீர் கழிப்பீர்கள். சரி, இப்போது குளித்துக் கொண்டிருக்கும் போதே சிறுநீர் கழிப்பதில் எவ்வளவு நன்மை உள்ளது என்று பார்ப்போம்.
Tamil voice dot com.
நன்மை ஒன்று, குளிக்கும் போதே சிறுநீர் கழிப்பதால் இருபத்தி ஏழு வீத நீர் சேமிக்கப்படுவதாக அமெரிக்காவில் உள்ள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முகமை அறிவித்துள்ளது. இதன் காரணமாக கழிவறையில் தனியாக நீரை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது என்றும் கூறுகிறது. நன்மை இரண்டு, உங்கள் கால்களில் சிறு காயங்கள் இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக வெளிவரும் சிறுநீர் காயங்களில் உள்ள கிருமிகளை அழிப்பதோடு வலி மற்றும் அங்குள்ள திசுக்களை ரிலாக்ஸ் அடைய செய்யும். ஒருவேளை உங்கள் கால்களில் காயங்கள் மோசமாக இருந்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள்.
Tamil voice dot com.
நன்மை மூன்று, சிறுநீர் சரும தடிப்புகள் அல்லது சரும அழற்சிக்கு சிகிச்சை அளிக்க உதவும். சரும அழற்சியை சரி செய்ய பயன்படுத்தும் கிரீம்கள் மற்றும் எண்ணெய்களில் முக்கியமான உட்பொருள் யூரியா தான். இது சருமத்தின் பிஹெச் அளவை சீராக்கும். நன்மை நான்கு, சிறுநீர் பாதங்களில் உள்ள அசிங்கமான பூஞ்ச தொற்றுக்களை சரி செய்யும். பூஞ்சை தொற்று ஏற்பட்டுள்ள இடத்தில் சிறுநீர் பட்டால் அதனால் விரைவில் பூஞ்சை தொற்று நீங்குவதை காணலாம்.
Tamil voice dot com.
குறிப்பு: எனவே உங்கள் கால்களில் ஏதேனும் சரும தொற்றுக்கள் இருப்பின் தினமும் குளிக்கும் போது சிறுநீர் கழியுங்கள். இதனால் ஓர் நல்ல மாற்றத்தை விரைவிலேயே நீங்கள் காண்பீர்கள். இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், குளித்துக் கொண்டிருக்கும் போதே சிறுநீர் கழிப்பதால் எவ்வளவு நன்மை இருக்கும் தெரியுமா? மற்றும் ஓர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.